Vellore Institute of Technology, four fifty M O U with industry leaders, one point two five lakhs alumni working in eighty-nine countries, over two hundred clubs, semester abroad program and many more.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் அனைத்து கட்சிகளும் லோக்சபா தேர்தலுக்கான வேட்பாளர்களை அறிவித்துவிட்ட நிலையில் Congress தரப்பில் இழுபறி நீடித்தது. திமுக கூட்டணியில் Congress உக்கு ஒன்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் நீண்ட இழுபறிக்கு பின் நேற்று நள்ளிரவு நெல்லை, மயிலாடுதுறை தவிர்த்து ஏழு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பட்டியல் வெளியானது. அதன்படி திருவள்ளூர் சசிகாந்த் செந்தில், கிருஷ்ணகிரியில் கோபிநாத், கரூர் ஜோதிமணி, கடலூர் விஷ்ணு பிரசாத், சிவகங்கை கார்த்தி சிதம்பரம், விருதுநகர் மாணிக்கம் தாகூர், கன்னியாகுமரியில் விஜய் வசந்த் பெயரும் இடம்பெற்றுள்ளது. வேட்பாளர் பட்டியல் தாமதமானதற்கான பின்னணி குறித்த தகவல் வெளியாகி இருக்கிறது. ஒன்பது தொகுதிகளுக்கு இருநூற்று பதினேழு பேர், விளவங்கோடு சட்டசபை தொகுதிக்கு அறுபத்தைந்து பேர் என மொத்தம் இருநூற்று எண்பது விருப்ப மனுக்கள் சத்தியமூர்த்தி பவனில் பெறப்பட்டன. அவற்றில் திருவள்ளூருக்கு நாற்பத்தாறு, திருநெல்வேலிக்கு முப்பத்தி எட்டு, கடலூருக்கு முப்பத்து நான்கு, மயிலாடுதுறைக்கு முப்பத்து ஒன்பது மனுக்கள் குவிந்தன. இந்த நான்கு தொகுதிகளை கைப்பற்ற அக்கட்சியினர் மத்தியில் பெரும் போட்டி நிலவியது. விருப்ப மனுக்களை கொண்டு மாநில பரிசீலனை கமிட்டி தொகுதிக்கு தலா மூன்று வேட்பாளர்களின் பெயர்களை பரிசீலிக்க வேண்டும். அப்படி பரிசீலித்த பட்டியலை டெல்லியில் உள்ள மத்திய தேர்தல் குழுவுக்கு அனுப்ப வேண்டும். அதில் ஒருவரை வேட்பாளராக மத்திய தேர்தல் குழு தேர்வு செய்து வெளியிடும் என்பது Congress விதி. இந்த முறை அப்படி செய்யாமல் விருதுநகர், கரூர் தொகுதிகளுக்கு தலா ஒரு வேட்பாளர் பெயர் மட்டும் தேர்வு செய்துள்ளனர். மற்ற தொகுதிகளுக்கு தலா இரண்டு வேட்பாளர் பெயர் கொண்ட பட்டியலை தமிழக Congress மேலிட பொறுப்பாளர்கள் தயாரித்துள்ளனர். அவர்கள் தயாரித்த பட்டியலுடன் டெல்லியில் நேற்று முன்தினம் Congress தலைமை அலுவலகத்தில் மத்திய தேர்தல் குழுவினர் கூடி வேட்பாளர் தேர்வு பணியை மேற்கொண்டனர். அதில் Congress முன்னாள் தலைவர் ராகுல், Congress தலைவர் கார்கே, மத்திய தேர்தல் குழு பொறுப்பாளர் ஆதிரஞ்சன் சௌத்ரி, தமிழக Congress மேலிட பொறுப்பாளர்கள் அஜய் குமார், ஸ்ரீவல்ல பிரசாத், தமிழக Congress தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டசபை Congress தலைவர் ராஜேஷ்குமார் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். வேட்பாளர் பட்டியலை ராகுல் வாங்கி பார்த்தபோது கரூர், விருதுநகர் ஆகிய தொகுதிகளில் போட்டியிட விரும்புவோரின் பட்டியலில் சிட்டிங் எம்பி பெயர் மட்டும் இடம்பெற்றிருந்தது. கட்சி விதிப்படி இரண்டு மூன்று நபர்களுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும். அப்போதுதான் யாருக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை பார்த்து யார் வேட்பாளர் என முடிவெடுக்க முடியும். இது ராகுலுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. எப்படி ஒருவர் பெயர் மட்டும் இடம்பெறலாம், வேறு யாரும் அந்த தொகுதிக்கு விருப்ப மனு கொடுக்கவில்லையா, அங்கு கட்சியினர் யாரும் இல்லையா என்ற கேள்வியை ராகுல் எழுப்பியுள்ளார்.
டென்ஷனான ராகுல் பட்டியலை மேஜை மீது வீசியுள்ளார். இதனால் வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்யப்படவில்லை. இதையடுத்து மீண்டும் தொகுதிக்கு தலா மூன்று பேர் இடம்பெறும் வகையில் பட்டியல் தயார் செய்து கொடுத்துள்ளனர். தங்களுக்கு வேண்டிய ஆதரவாளர்கள் பெயர்களை கோஷ்டி தலைவர்கள் அனைவரும் பரிந்துரை செய்தனர். அப்படி தயாரிக்கப்பட்ட பட்டியல்தான் பொதுச் செயலர் வேணுகோபாலிடம் நள்ளிரவில் வழங்கப்பட்டு இறுதி செய்யப்பட்டதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.